சுவாதி நட்சத்திரக்காரங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த தனம், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். ஆனால் திருமண முயற்சி மட்டும் கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா திருமண முயற்சியில் பார்த்தீங்கன்னா வரன் வந்திருக்கும், ஏதாவது பேசி முடிச்சிருப்பாங்க, அந்த வரன் வந்து திருப்பி ஃபோனே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு குழப்பமும் இருக்குது. ஆனால் குழந்தை திருமணம் ஆகணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் குழந்தைக்காக ஒரு மருத்துவ சிகிச்சை செய்வது, இல்லை மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றது, அதற்கான முயற்சிகளை நிறைய பேர் இந்த காலத்தில் ஈடுபடுவாங்க. இந்த காலத்தில் ஈடுபடுவாங்க. இன்னும் மனம் என்பது ஒரு மாயையிலே இருக்கும், ஏதோ ஒரு இதிலே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயம், குழந்தைகள் சார்ந்த விஷயம், இந்த மாதிரியான விஷயம். நிறைய பேர் என்னக்கா இந்த காலத்தில் தங்க நகைகளை வாங்கி சேர்ப்பாங்க. ஏன்னா ஃப்யூச்சருக்காக, குழந்தைகளுக்காக இன்வெஸ்ட் பண்ணுற பேர் நிறைய சுவாதி நட்சத்திரம் தங்க நகை சேர்க்கை என்பது இருக்குது. இல்லை குழந்தைகளுக்கு கல்யாண திருமணம் ஆகியிருந்தால் குழந்தை பேரில் டெபாசிட் போட்டு வைப்பது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவாங்க. ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் வந்து பொருளாதாரம் இவ்வளோ நாள் நல்லா சூப்பராக வந்திருக்கும். இப்போ வந்து திடீர்னு ஒரு மாதம் வந்து சின்ன பிரேக் இருக்கும். எங்கேயாவது நீங்கள் வட்டி கொடுத்துருப்பீங்க, அப்படியே இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டு வந்துருப்பீங்க. இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பணமும் வராது, ஆளும் இருக்க மாட்டான். சரிங்களா? ஸோ அடுத்த மாதம் இதெல்லாம் திருப்பி வரும். ஸோ டென்ஷன் ஆகாமல் இருங்க. ஒரு மாதம் டென்ஷனாக தான் இருக்கும், தேடிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்த மாதம் அவனே வந்து காசை கொடுத்துருவான். அதாவது வட்டிக்கு பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த அடுத்த மாதம் வட்டிலாம் வராது, அசலாம் வராது, ஆளே பார்க்க முடியாது. ஸோ அதனால் ஒரு டிப்ரெஷன் வந்து உருவாகலாம். ஸோ எப்பொழுதும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிப்ரெஷனோடவே கடந்து போயிருப்பீங்க. மாத பின்னாடி சூப்பராக இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு 2ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் மாறி ரொம்ப மன மகிழ்ச்சி இருக்கும். எவ்வளோ டிப்ரெஷனில் போனீங்களோ அது அப்படியே ஒரு மகிழ்ச்சியாக மாறிடும். சரிங்களா? அந்த திருப்தியற்ற தன்மை மாறி ஒரு திருப்தியான உணர்வுக்குள்ளே 2ஆம் தேதி நவம்பருக்கு அப்புறம் நீங்கள் மாறிடுவீங்க. ஸோ அதனால் உங்களோட குலதெய்வத்தை நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அந்த செய்வேனை வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் மனதில் ஏற்பட்ட பீதியும் மனப்பிதற்றலும் தான் அதுக்கு காரணம். ஸோ கவனமாக இருங்க.